வாங்க வணக்கம்.
வாங்க, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறோம்.
ரெட்ட ரோஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரெட்டை சேனலுக்கு சதி பண்ணுங்க.
அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
எங்களுக்கு போடுவீங்க, உங்களுக்கு உடனே வரும்.
அரிசியில் உப்புமா செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு உப்புமானா பிடிக்காதுங்க. அரிசி உப்புமானா நல்லா டேஸ்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. வாங்க, நாங்கள் எப்படி உப்புமா செய்கிறாங்கன்னு பாருங்க.
கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு. மர மரன்னு அரைச்சிக்கலாம். இப்படி அரைச்சிக்கணும்.
சரி.
அடுப்பை வச்சு சட்டி வச்சுக்கலாம்.
சரி.
ரவை உப்புமாவோட அரிசி உப்புமா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சரி.
எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போடு.
சரி.
கடுகு பொரிஞ்சிச்சு, கடுகுல போட்டுக்கலாம்.
சரி.
அரைச்சி வச்ச கடலைப்பருப்பும் சீரகமும் போட்டுக்கலாம்.
சரி.
ரெண்டு பெரு வெங்காயம் அரிஞ்சு போட்டுக்கலாம்.
சரி. வெங்காயம் பாருங்க, நல்லா பொன்னரமா வணங்கணும். பாருங்க எப்படி வணக்கிறேன்னு. நல்லா வருங்க. நல்லா வணக்கினா தான் நல்லா இருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு.
பச்சை மிளகா அஞ்சு அஞ்சு போட்டுக்கலாம்.
சரி.
மழை வர மாதிரி இருக்குது, சீக்கிரம் சீக்கிரமா செய்ய.
பாரு, வானம் இடி அடிக்குது.
மழை வர மாதிரி இருக்குது, சீக்கிரமா செய்ய நாகமா.
சரி.
பெருவெங்காயம் தூள் போட்டுக்கலாம், வாசனையா இருக்கும்.
சரி.
காற்றா அடிக்குது, மழையா வரப்போகுது. சீக்கிரம் சீக்கிரம் என்ன வேலை தூக்கிட்டு ஓடு.
இல்லை, எப்படி மழை வந்தாலும் செஞ்சு விடுவோம். மழை வர்றதுக்குள்ள செஞ்சு விடுவோம்.
ஆ, மழை வந்து ஊற்றிதான் ஓடி போறேன். எங்க
இல்லை இல்லை செஞ்சிருவோம்.
ஒரு டம்ளர் அரிசி ரவைக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
சரி. ஒன்று, ரெண்டு, மூணு,
நாலு
நாலு,
இன்னொரு
அஞ்சு, ஆறு,
ஏழு, எட்டு,
ஏழு, எட்டு.
எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறோம். ரெண்டு டம்ளர் ரவை எடுத்துக்கிட்டோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
சரி
மழை வர காட்டி செஞ்சிருவோம்.
சரி.
மழையே வந்தாலும் செஞ்சிருவோம்.
ஆ நல்லா கொதி வந்த பின்னால அரிசி ரவை கொட்டி கிளறிக்கலாம். ரெண்டு மணி நேரம் மழையே விடலைங்க, அந்த அளவுக்கு மழை பெஞ்சிச்சு. இப்போதாங்க ரெண்டாவது அடுப்பை வச்சு செய்யறேன். நல்லா தண்ணி கொதிக்குதுங்க. அரிசி ரவை கொட்டி கிளறிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறணும். ரவையோட இது நல்லா கொஞ்சம் மெல்லுசாக போட்டால் தான் கட்டி விழுவாது. பாருங்க, இப்படி தான் கொட்டி கிளறணும். பாருங்க எப்படி கொட்டி கிளறணும்னு. இப்படி கிளறிட்டே இருக்கணும். நல்லா கொஞ்சம் வேக வரலாம். அப்போ தான் கட்டி விழுவாது, நல்லா வரும் பாருங்க.
பாருங்க, இந்த மாதிரி கொஞ்ச நேரம் பாருங்க, நல்லா வெந்துச்சுன்னா தாங்க பாருங்க நல்லா இருக்கும் பாருங்க.
கம கமன்னு வாசனையா இருக்குது.
ஆமாம்,
எப்பதான் போடியே தெரியலையே.
எல்லாம் செய்யறதெல்லாம் செஞ்சால் எல்லாம் போட்டால் கம கமன்னு மனம் அப்படி வீசுது பாரு.
ஆ ஆ வாசனை தூக்குது.
ஆ இரு இரு. அரிசி உப்புமா ரெடி, வாங்க சாப்பிடலாம். நான் பீக்கங்காய் சட்னி செஞ்சுக்கிறேன், பாருங்க ஊற்றி சாப்பிட்றேன்.
எப்படிக்குதுன்னு சாப்பிட்டு சொல்றேன்.
சரி, உப்புமாவுக்கும் சட்னிக்கும் அருமையாக இருக்குதாயா.
ரொம்ப அருமையாக்குது.
பக்கத்தில் இருந்து அவங்களுக்கு சல்லுழுவோம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதனால அப்படியே இன்னும் கொஞ்சம் சேர்த்து இருந்தால் வாசனை. ரவை உப்புமாவே சாப்பிடாதீங்க கூட இந்த உப்புமாவை சாப்பிட்டு பாருங்க, இன்னொரு நாளைக்கு செஞ்சு சாப்பிடணும்னு நினைக்கணும்.
நம்ம டேஸ்ட் அருமையா இருக்குது.
அருமையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு போட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரெட்ட ரோஜா நிகழ்ச்சியை டைப் பண்ணுங்க.
ரெட்ட ரோஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.